வணக்கம், இது உங்கள் Tamil Canadian செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா வங்கியின் முக்கிய அறிவிப்பு, உயரும் பொருட்களின் விலை. நார்த் யோர்க்கில் சோகம், இ ஸ்கூட்டர் மீது கார் மோதி பெண் பலி, தப்பியோடிய ஓட்டுநருக்கு போலீஸ் வலைவீச்சு. டொரண்டோவை சூழ்ந்த அபாயகரமான புகை மண்டலம், அச்சத்தில் மக்கள். கனடாவின் இளைஞர் வேலையின்மை நெருக்கடி, உருவாக்கப்பட்ட புதிய இணையதளம். கனடாவின் துணிச்சலான நடவடிக்கை, மார்க் கார்னி வெளியிட்ட அதிரடி முடிவு. தொடர்பான விரிவான செய்திகள். கனடா செல்ல விரும்பும் ஆயிரக்கணக்கானோரின் கவனத்திற்கு கனடிய அரசாங்கம் தனது வேலை அனுமதி மற்றும் குடியேற்ற கொள்கைகளில் பல அதிரடி மாற்றங்களை அறிவித்துள்ளது. இந்த புதிய விதிகள் கனடாவின் தொழிலாளர் சந்தை தேவைகளை இலக்காக கொண்டுள்ளன என்று சொல்லப்படுகிறது. முக்கியமாக வேளாண்மை மற்றும் மீன் பதப்படுத்தும் துறைகளுக்கென ஒரு புதிய வேலை அனுமதி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. சர்வதேச மாணவர்களுக்கான முதுகலை பட்டப்படிப்பு வேலை அனுமதி, அதாவது பி ஜி டபிள்யூ பி என்று சொல்வார்கள், இந்த விதிகளில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாம். இனி சில பட்டப்படிப்பு அல்லாத திட்டங்களில் படிப்பவர்களுக்கு பி ஜி டபிள்யூ பி கிடைக்காது. அதே சமயம் சுகாதாரம், கல்வி போன்ற முக்கிய துறைகளில் உள்ள படிப்புகளுக்கு தகுதி சேர்க்கப்பட்டுள்ளதாம். மேலும் சர்வதேச மாணவர்களின் வாழ்க்கை துணைகள் திறந்த வேலை அனுமதி, அதாவது ஸ்பௌசல் ஓபன் ஒர்க் பெர்மிட் என்று சொல்வார்கள், இதை பெறுவதற்கான தகுதிகளும் கடுமையாக்கப்பட்டுள்ளதாம். இறுதியாக கனடாவில் ஏற்கனவே தற்காலிகமாக வசிப்பவர்களுக்கு நிரந்தர வதிவிடம் வழங்குவதில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் மாணவர் அனுமதி விண்ணப்பங்களின் எண்ணிக்கைக்கு வரம்பு விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் கனடா செல்ல விரும்புபவர்கள், அது மட்டுமல்லாமல் கனடாவுக்கு வந்து நிரந்தர வதிவிட பெர்மிட்டுக்காக காத்திருப்பவர்கள் இந்த புதிய விதிகளை கவனத்தில் கொள்வது அவசியமாகும். சர்வதேச வர்த்தக போர் மற்றும் அமெரிக்காவின் வரிகள் அதிகரித்து வரும் நிலையில் கனடா வங்கி தனது முக்கிய வட்டி விகிதத்தை இரண்டு புள்ளி ஏழு ஐந்து வீதமாகவே மாற்றமின்றி வைத்துள்ளது. தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. பொருளாதார அழுத்தங்கள் இருந்த போதிலும் கனடாவின் பொருளாதாரம் வலுவாக இருப்பதாக ஆளுநர் டிஃப் மெக்கல்லம் தெரிவித்துள்ளார். பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதும் வர்த்தக போரால் ஏற்படும் பொருளாதார பாதிப்புகளை சமாளிப்பதுமே வங்கியின் முக்கிய நோக்கமாக உள்ளது. இந்த முடிவால் மக்களின் கடன்களுக்கான வட்டி செலவுகள் தற்போதைக்கு மாறாது. ஆனாலும் சில பொருட்களின் விலைகள் உயரக்கூடும் என்றும் சில துறைகளில் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கியின் அடுத்த வட்டி விகிதம் குறித்த அறிவிப்பு செப்டம்பர் பதினேழாம் தேதி வெளியிடப்படும். அதுவரை உலக வர்த்தக நிலவரங்களை பொறுத்தே கனடாவின் பொருளாதாரம் அமையும் என்று சொல்லப்படுகிறது. கனடாவின் வின்சர் நகரில் இளைஞர் வேலையின்மை விகிதம் பதினெட்டு புள்ளி இரண்டு வீதமாக உயர்ந்து நாட்டிலேயே மிக மோசமான நிலையை எட்டியுள்ளது. இந்த பெரிய பிரச்சினைக்கு தீர்வு காண ஒர்க் ஃபோர்ஸ் வின்சர் எசெக்ஸ் என்ற அமைப்பு புதிய இணையதளம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த இணையதளம் முன் அனுபவம் அல்லது உயர்கல்வி தேவைப்படாத வேலைகளை இளைஞர்கள் எளிதாக கண்டறிய உதவுகிறது. சமீபத்தில் பதினாறு வயதான பேட்டிஸ்டா செர்வினி என்ற மாணவர் நூற்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களை அனுப்பியும் வேலை கிடைக்காததால் தனது வீட்டு வாசலில் கார்களை கழுவும் தொழிலை தொடங்கினார். அவரது விடாமுயற்சியை கண்ட ரோஸ் ஹிக்லிங் என்ற தொழிலதிபர் உடனடியாக அவருக்கு வேலை வழங்கினார். இதுபோன்ற பல இளைஞர்களை சரியான வேலை வாய்ப்புகளுடன் இணைப்பதே இந்த இணையதளத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த தளத்தில் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் மட்டுமின்றி மனநலம், வீட்டு வசதி, சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து தொடர்பான வளங்களும் வழங்கப்படுகின்றன. இதனால் இந்த இணையதளம் வின்சர் பகுதி இளைஞர்களுக்கு மட்டுமல்லாமல் வின்சர் பகுதி மக்களுக்கே ஒரு புதிய நம்பிக்கையை அளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்கா சில செப்பு பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி விதித்துள்ள நிலையில் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணம் அதனால் பெரிய அளவில் பாதிக்கப்படாது என்று முதல்வர் டேவிட் ஏபி தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் செப்பு ஏற்றுமதியில் பெரும் பகுதி ஆசிய நாடுகளுக்கு செல்வதே இதற்கு காரணம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் எங்களுடைய சந்தைகளை பல வகைப்படுத்தியுள்ளோம், அதனால் இந்த வரி விதிப்பின் தாக்கம் எங்களுக்கு குறைவாகவே இருக்கும் என்று ஏபி கூறியுள்ளார். கனடாவின் மொத்த செப்பு உற்பத்தியில் கிட்டத்தட்ட பாதி பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருந்து வருகிறது. மேலும் அமெரிக்காவின் புதிய வரியானது கனடாவின் முக்கிய ஏற்றுமதி பொருளான செப்பு செறிவூட்டல்களுக்கு பொருந்தாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த விஷயம் எதிர்காலத்தில் வர்த்தக ரீதியான பாதிப்புகளில் இருந்து தற்காத்துக் கொள்ள சந்தை பல்வகைப்படுத்தல் எவ்வளவு அவசியம் என்பதை எடுத்துக்காட்டுவதாக முதல்வர் ஏபி தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள லிட்டன் கிராமத்தை மீண்டும் ஒரு காட்டுத்தீ அச்சுறுத்தி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்பட்ட கோரமான தீ விபத்தால் கிட்டத்தட்ட முற்றிலுமாக அழிந்த இந்த கிராமத்தின் அருகே தற்போது கட்டுக்கடங்காமல் பரவி வரும் இந்த தீயால் மக்கள் பெரும் பீதியிலும் பதற்றத்திலும் உள்ளார்கள். கென்டிலிவர் பார் என பெயரிடப்பட்டுள்ள இந்த காட்டுத்தீயால் கிராமத்தின் மீது சாம்பல் பொழிவதுடன் சில பகுதிகளுக்கு வெளியேற்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பேரழிவின் மோசமான நினைவுகளால் மக்கள் தூக்கமில்லாத இரவுகளை கழிப்பதாக வேதனை தெரிவித்துள்ளார்கள். நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த பிரிட்டிஷ் கொலம்பியா காட்டுத்தீ தடுப்பு சேவை நான்கு ஹெலிகாப்டர்களை கண்காணிப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்காக களமிறக்கியுள்ளது. இதனிடையே அந்த கிராமம் தற்பொழுது தீயை எதிர்க்கும் திறன் கொண்ட ஒரு இடமாக மாற்றப்பட்டு வருவதாக லிட்டன் மேயர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக கனடா அங்கீகரிக்கும் என்று அறிவித்துள்ளார். இந்த அங்கீகாரம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பொது சபையின் எண்பதாவது அமர்வில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். இந்த அங்கீகாரம் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்று பிரதமர் கார்னி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன அதிகார சபை ஜனநாயக தேர்தல்களை நடத்தவும் முக்கிய சீர்திருத்தங்களை மேற்கொள்ளவும் உறுதியளிக்க வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஹமாஸ் அமைப்பு பங்கேற்காத பொது தேர்தல்களை நடத்த வேண்டும் என்றும் பாலஸ்தீன அரசை ராணுவமயமாக்க மாட்டோம் என்று பாலஸ்தீன அதிகார சபை உறுதியளிக்க வேண்டும் என்றும் கனடா கோரியுள்ளது. காசாவில் நிலவும் மனிதாபிமானமற்ற சூழல் மற்றும் அங்குள்ள மக்களின் துன்பங்கள் தாங்க முடியாத ஒரு நிலைமைக்கு சென்றுள்ளதாகவும் இருதேச தீர்வுக்கான நம்பிக்கையை உயிர்ப்புடன் வைத்திருக்க இந்த நடவடிக்கை அவசியம் என்றும் பிரதமர் கார்னி வலியுறுத்தியுள்ளார். பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய ராஜ்யம் போன்ற நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் தங்கள் நோக்கங்களை சமீபத்தில் அறிவித்துள்ளன. இந்த வரிசையில் கனடாவும் தற்பொழுது இணைந்துள்ளது. இந்த முடிவை இஸ்ரேல் கடுமையாக விமர்சித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கனடாவின் இந்த நடவடிக்கை ஹமாஸ் அமைப்புக்கு கிடைத்த பரிசு என்று இஸ்ரேல் தற்பொழுது கூறி வருகிறது. அமெரிக்காவும் இந்த முடிவை விமர்சித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் கனடாவின் இந்த அறிவிப்பை பாலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் வரவேற்றுள்ளார். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை என்று அவர் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் நார்த் யார்க் பகுதியில் நேற்று இரவு நடந்த கோரமான விபத்தில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் சென்ற பெண் ஒருவர் வாகனம் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் வாகனத்தை நிறுத்தாமல் தப்பி சென்றுள்ளார். காட்சேல் அவென்யூ பகுதியில் புதன்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இ ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்த பெண் மீது கார் மோதியதில் அவர் தூக்கி வீசப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்ததாக டொரண்டோ காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விபத்தை ஏற்படுத்தியது ஒரு சிறிய வெள்ளை நிற செடான் ரக கார் என முதற்கட்ட விசாரணையில் கண்டறிந்துள்ளார்கள். தப்பியோடிய அந்த கார் ஓட்டுநரை தேடும் பணியில் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் இந்த விபத்து குறித்து தகவல் தெரிந்தவர்கள் தங்களை அணுகுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டொரண்டோ மற்றும் தெற்கு ஒன்டாரியோ பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி பிரைரீஸில் இருந்து பரவும் காட்டுத்தீ புகையின் காரணமாக கனடாவின் சுற்றுச்சூழல் திணைக்களம், அதாவது என்வாயர்மெண்ட் கனடா, ஒரு சிறப்பு காற்றுத்தர அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த புகையால் காற்றின் தரம் மோசமடைந்து பார்வை திறனும் பாதிக்கப்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அறிக்கை நீக்கப்படும் வரை மக்கள் தங்களது வெளிப்புற செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். காற்றின் தரம் வியாழக்கிழமை, அதாவது இன்று முதல் படிப்படியாக மேம்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை கடந்த சில நாட்களாக நடைமுறையில் இருந்த வெப்ப எச்சரிக்கை தற்போது நீக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் வானிலை சீராகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் தலைநகரான ஒட்டாவாவில் நேற்று புதன்கிழமை நடந்த இரண்டு வெவ்வேறு விபத்துகளில் இரண்டு சைக்கிள் ஓட்டிகள் வாகனங்களால் மோதப்பட்டு காயமடைந்துள்ளார்கள். இந்த சம்பவங்கள் குறித்து ஒட்டாவா காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. காலை நேரத்தில் பேங்க் வீதிக்கு அருகில் நடந்த முதல் விபத்தில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் மீது வாகனம் மோதியது. இதில் படுகாயமடைந்த அவர் கவலைக்கிடமான ஆனால் சீரான ஒரு நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் பிற்பகல் வேளையில் எல்ஜின் மற்றும் லிஸ்கர் வீதிகளின் சந்திப்பில் இரண்டாவது விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் காயமடைந்த மற்றொரு சைக்கிள் ஓட்டி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு சம்பவங்கள் குறித்தும் காவல்துறையினர் தற்பொழுது தொடர்ந்து விசாரணை செய்து வருகிறார்கள்.
சட்பரி பகுதியில் போலீசாரினால் தேடப்பட்டு வந்த இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் கடந்த செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடமிருந்து முப்பத்தி மூவாயிரம் டாலர் மதிப்புடைய போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் போலீசாரை கண்டதும் தப்பிக்க முயன்ற ஒரு யூஹோல் ரக வாகனத்தை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினார்கள். வாகனத்தை ஓட்டி வந்தவர் ஏற்கனவே தேடப்பட்டு வந்த நபர் என்பது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். வாகனத்தை சோதனையிட்டதில் ஃபென்டனைல், கொகைன் உட்பட பல்வேறு வகையிலான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்டவர் மீது ஏற்கனவே உள்ள குற்றச்சாட்டுகளுடன் சேர்த்து புதிதாக ஐந்து போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வடக்கு ஒன்டாரியோவில் இருக்கின்ற பவுகியர் ஸ்ட்ரிக்லேண்ட் டவுன்ஷிப் பகுதியானது கடுமையான நிதி நெருக்கடி காரணமாக தனது அனைத்து சேவைகளையும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலிருந்து, அதாவது நாளையிலிருந்து நிறுத்தவிருந்த நிலையிலே ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் அவசரமாக மூன்று லட்சம் டாலர் நிதியுதவி வழங்கி அதை மீட்டிருக்கின்றது. பல ஆண்டுகளாக நிலவி வந்த மில்லியன் கணக்கான டாலர் பற்றாக்குறை மற்றும் கடன் காரணமாக டவுன்ஷிப்பினுடைய கையிருப்பு முற்றிலும் தீர்ந்து போனது.
இதனால் சேவைகளை நிறுத்தி ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய கவுன்சில் முடிவு செய்திருந்தது. நிலைமையினுடைய தீவிரத்தை உணர்ந்த மாகாண அரசு மூன்று மாதங்களுக்கு செயற்பாடுகளை தொடர இந்த அவசர நிதியை அறிவித்தது. இருப்பினும் இந்த உதவியை பெற டவுன்ஷிப் தனது சேவைகள் மற்றும் ஊழியர்கள் பணி நீக்க முடிவை ரத்து செய்ய வேண்டும், புதிய வரவு செலவு திட்டத்தை ஏற்க வேண்டும் மற்றும் செலவினங்களை முடக்க வேண்டும் போன்ற பல கட்டுப்பாட்டு நிபந்தனைகளுக்கு அவர்கள் உட்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. மாகாண அரசினுடைய இந்த சரியான நேரத்து உதவியால் பவுஹியர் ஸ்ட்ரிக்லேண்ட் டவுன்ஷிப் மூடப்படுவதிலிருந்து ஒரு தற்காலிக தீர்வை பெற்றிருக்கின்றது. அதன் சேவைகளை தொடர்ந்து மக்களுக்கு வழங்குவதற்கும் அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஒன்டாரியோ லண்டன் பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற இரண்டு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிய விபத்திலே நான்கு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹைபரி அவென்யூ மற்றும் ஹரான் வீதி சந்திப்புக்கு அருகிலே சுமார் இரவு பதினொன்று ஐம்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினர் காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இந்த விபத்தில் மூன்று பெண்கள் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனினும் அவர்களினுடைய உயிருக்கு ஆபத்து இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொருவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். விபத்தை தொடர்ந்து குறித்த சந்திப்பு மூடப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. தற்போது அவ்வீதி மீண்டும் போக்குவரத்திற்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பட்டதன் பின்னர் போலீசார் மேலதிக தகவல்களை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
லண்டனின் வெலிங்டன் வீதியில் மோட்டார் சைக்கிள் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து வில்கின்ஸ் தெருவுக்கும் வாட்டர்மேன் அவென்யூவுக்கும் இடையில் லாம்ப்லைட்டரின் விடுதிக்கு தெற்கே இடம்பெற்றுள்ளது. விபத்தை தொடர்ந்து வெலிங்டன் வீதி இரு திசைகளிலும் மூடப்பட்டது. காவல்துறையினர் இவ்விடயத்தை கையாளும் வரை பொதுமக்கள் இந்த பகுதியை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த சம்பவம் ஜூலை முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து இருபத்தி நான்கு மணிக்கு பதிவாகியுள்ளது. பின்னர் காவல்துறையின் தகவலின்படி இந்த வீதிகள் மீண்டும் திறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒன்டாரியோவின் உளவியலாளர்கள் கல்லூரி நடத்திய உள்ளக விசாரணையிலே லண்டனைச் சேர்ந்த ஒரு சைக்காலஜிஸ்ட் ஒருவர் தவறுகள் செய்தது நிரூபிக்கப்பட்டிருந்த நிலையிலே அவருடைய உரிமம் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. டட்டியானா ஸ்ட்ரிப் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த குறிப்பிட்ட உளவியலாளர் தன்னுடைய வாடிக்கையாளர் ஒருவருடன் தவறான உறவில் இருந்தது தெரிய வந்திருக்கின்றது. அதே போல இன்னும் ஒரு வாடிக்கையாளருக்கு கெட்டமைன் மற்றும் சைலோபின் போன்ற சட்டவிரோத போதைப் பொருட்களையும் அவர் வழங்கியிருக்கின்றார். மூன்றாவதாக தன்னிடம் முனைவர் பட்டம் இல்லாத போதிலும் தன்னை ஒரு மருத்துவர் என்று கூறியவர் மக்களை ஏமாற்றியிருக்கின்றார். பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைத்ததன் காரணமாக அவருடைய உரிமம் உடனடியாக ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ஒழுக்காற்று குழு அறிவித்திருக்கின்றது. பிரிட்ஜ் த கேப் என்ற பெயரிலே இவர் ஒரு நிறுவனத்தையும் நடத்தி வந்ததும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை சுமார் நான்கு மணியளவிலே பிளான்ஸ்கி ஃபார்ம் சாலையிலே இருக்கின்ற ஒரு டிரைவேயிலே இருந்து ஒரு வாகனம் ஒன்று திருடப்பட்டது. வெயின் கிரெட்ஸ்கி பார்க்வே மற்றும் எல்ஜின் தெருவின் சந்திப்புக்கு அருகிலே அந்த வாகனத்தை அடையாளம் கண்டு போலீசார் பின்தொடர்ந்தார்கள். ஓட்டுநரை தடுக்க அதிகாரிகள் முயன்றபோது தப்பிக்கும் முயற்சியில் சந்தேக நபர் இரண்டு போலீஸ் குரூசர் வாகனங்களை மோதினார். திருடப்பட்ட வாகனத்தில் தப்பிக்கும் முயற்சியும் தோல்வியடைந்தது. பின்னர் ஓட்டுநர் வாகனத்தை கைவிட்டு கேம்பல் தெருவை நோக்கி கால்நடையாக தப்பியோடினார். அதிகாரிகள் துரத்திச் சென்று எல்ஜின் மற்றும் ஸ்டான்லி தெருவுக்கு அருகே அவரை கைது செய்தார்கள். கியூபெக்கைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான அந்த ஓட்டுநர் மீது ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுதல், மோட்டார் வாகனம் திருடுதல் மற்றும் ஐயாயிரம் டாலர்ஸுக்கு மேல் பெறுமதியான திருடப்பட்ட சொத்துக்களை வைத்திருத்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது.
கனடாவின் சஸ்கட்டூன் நகரில் புதன்கிழமை காலை நடந்த ஒரு விபத்தில் குப்பை லாரி ஒன்று ஏறி நபர் ஒருவரின் கால்கள் நசுங்கியுள்ளன. ரிவர்ஸ்டேல் பகுதியில் உள்ள ஒரு சந்தில் காலை பத்து மணி அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சாலையோரம் படுத்திருந்த நபரை லாரியின் ஓட்டுநர் கவனிக்கவில்லை என கூறப்படுகிறது. குப்பை லாரி ஓட்டுநரின் இருக்கை வலதுபுறம் இருப்பதாலும் லாரி ஒரு குறுகிய வளைவில் திரும்பியதாலும் சாலையோரம் இருந்த நபர் ஓட்டுநரின் பார்வையில் படவில்லை என நகர நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்த அந்த குறிப்பிட்ட நபர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இதுவரை யார் மீதும் குற்றம் சாட்டப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் மூலம் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய கனடியன் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.